செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் வேளாண் துறை சார்பில் செயல்படுத்தும் வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்கம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் பிரதம மந்திரியின் ஃபசல் பீமா யோஜனா திட்டம் குறித்து வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் வேளாண் துறை சார்பில் செயல்படுத்தும் வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்கம் குறித்து நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
மத்திய அரசு செயல்படுத்தும் வேளாண்மை திட்டங்களான பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான கௌரவ நிதி, நீர்ப்பாசனம், தேனீ வளர்ப்பு இயக்கம், பயிர் காப்பீடு, நமோ ட்ரோன் திதி, தேசிய வேளாண்மை வளர்ச்சி, பரம்பரகத் கிருஷி விகாஸ் யோஜனா, மின்னணு வேளாண் சந்தை போன்ற திட்டங்கள் குறித்து விவசாயிகளுக்கு வழிகாட்டும் வகையில் விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் பனிரெண்டாம் தேதி வரை நாடு முழுவதும் ஒன்றரை கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அறுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் நடத்தப்படுகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் வேளாண்மை அறிவியல் நிலையம் சார்பில் மத்திய அரசின் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையுடன் இணைந்து கிராமங்களில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் முழுவீச்சில் நடத்தப்படுகிறது. தினந்தோறும் ஆறு கிராமங்கள் பயன்பெறும் வகையில் வேளாண்மை அறிவியல் நிலைய விஞ்ஞானிகள் மற்றும் இத்திட்டத்திற்கான விஞ்ஞானிகள் அடங்கிய குழுவினர் பிரச்சார இயக்கத்தில் கலந்து கொண்டு விவசாயிகளிடம் நேரில் கலந்துரையாடி வருகின்றனர். அப்போது காரிப்பயிருக்கு ஏற்ற புதிய தொழில்நுட்பங்கள், இயற்கை விவசாய முறைகள், மண்வள அட்டை, சமச்சீர் உர பயன்பாடு, நவீன தொழில்நுட்பங்கள், மத்திய மாநில அரசுகள் வழங்கும் விவசாயிகளுக்கான திட்டங்கள் குறித்தும் அவர்களுக்கு விரிவாக விளக்கமளித்து வருகின்றனர். பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக நானோ உரம், யூரியாக்களை ட்ரோன் மூலம் பயன்படுத்தும் முறை குறித்தும் விளக்கம் அளிக்கப்படுகிறது. மாவட்டத்தில் மோகனூர், சேந்தமங்கலம், ராசிபுரம், நாமக்கல், திருச்செங்கோடு, பரமத்திவேலூர் ஆகிய ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் இந்த இயக்கம் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. வேளாண் விஞ்ஞானிகள் விவசாயிகளின் இருப்பிடங்களுக்கு நேரில் சென்று வேளாண் துறையில் உள்ள புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் விவசாயிகளின் அனுபவங்கள் ஆகியவற்றை பதிவு செய்து வருகின்றனர். இந்த வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் தங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக அமைகிறது என நாமக்கல் மாவட்ட விவசாயிகள் கூறுகின்றனர்.
என் பேர் முத்துலட்சுமி. கேவிகேல இருந்து இங்க வந்து ஒரு விழிப்புணர்வு சொன்னாங்க. விவசாயத்தை பத்தி, ஆடு மாடு வளர்ப்பை பத்தி சொன்னாங்க. அதை பத்தி எங்களுக்கு எல்லா சந்தேகமும் கேட்டுக்கிட்டோம். அதனால விவசாயத்துல மகசூல் அதிகம் பார்ப்போம். ஓரளவுக்கு எங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொன்னாங்க. அதை பார்த்து நாங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்க வந்து ஆடு மாடு விவசாயம் எல்லாம் தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
நாட்டிலுள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி உணவுத் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இதுபோன்ற விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம் மத்திய அரசு நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் வேளாண் பயிர்களுக்கு மத்திய அரசு பிரதம மந்திரி ஃபசல் பீமா யோஜனா எனப்படும் பயிர் காப்பீடு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதுகுறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
நாட்டில் வேளாண்மை சாகுபடி அதிகரிக்கவும் வேளாண் விவசாயிகளுக்கு இரட்டிப்பான வருவாய் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சாகுபடி செய்யப்படும் வேளாண் பயிர்கள் மழை, வெள்ளம், கடுமையான வெப்பம் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை இடர்பாடுகள், பூச்சிகள் தாக்குதல் மற்றும் நோய்கள் தாக்குதல் ஆகியவற்றினால் பயிர்கள் பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் விவசாயிகளுக்கு நிதியுதவி அளிக்க மத்திய அரசால் பசல் பீமா யோஜனா எனப்படும் பயிர் காப்பீட்டு திட்ட வசதி செய்து தரப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தின் மூலம் இந்த ஆண்டு சுமார் பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களுடைய பயிர்களுக்கு காப்பீடு செய்துள்ளனர். இந்த திட்டத்தின் மூலம் கரீப் பருவ பயிர்களுக்கு இரண்டு சதவீதம், ரபி பருவ பயிர்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் என்ற விகிதத்தில் ஒரே சீரான காப்பீடு கட்டணத்தை விவசாயிகள் செலுத்தும் பட்சத்தில் பாதிப்பு ஏற்படும் பயிர்களுக்கு காப்பீட்டு நிதி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் ஊசூர் என்ற கிராம பகுதியில் மட்டும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களுடைய வேளாண் பயிர்களுக்கு காப்பீடு செய்து பயனடைந்துள்ளனர். இது குறித்து விவசாயிகள் கூறும்பொழுது,
பேர் எஸ் அருணகிரி. நெல் சாகுபடி பண்ணி வந்தேன். சாகுபடி பண்ணி வந்ததில் பயிர் சாஞ்சு விட்டது. இன்சூரன்ஸ் பண்ணி வச்சதில் எனக்கு காப்பீடு திட்டம் கிடைச்சது. மோடி ஐயாவில் ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு வந்தது. ஐம்பதாயிரம் வந்த பிறகு சில வாங்கின தாவெல்லாம் ஆளுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்துன்னு வந்தேன். இந்த காப்பீடு திட்டம் வந்த பிறகு என் குடும்பம் ரொம்ப பயன்பட்டது. இந்த வருஷமும் நான் காப்பீடு திட்டம் கட்டியிருக்கிறேன். என்ன மாதிரி இன்சூரன்ஸ் பண்ணி காப்பீடு திட்டம் வச்சவங்களுக்கு ஐம்பதாயிரம் வாங்கின மாதிரி எல்லா விவசாயம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்த மோடி ஐயாவுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சி துரைராஜி. நான் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா பயிர் காப்பீட்டு நெல் பயிர், வேர்க்கடலை, கரும்பு இதுக்கு தகுந்த மாதிரி இப்போ காப்பீட்டு தொகை பண்ணுவோம். ஏற்கனவே காப்பீட்டு பண்ணி ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்தது. அது எங்களுக்கு கடன் வாங்குனது, வீட்டு செலவுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருந்தது. மறுபடியும் இப்போ ஐநூறுரூவா கொடுத்து லாஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். அது அடுத்த இரண்டு மாதத்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்தால் எங்களுக்கு இன்னும் நல்லா உதவியாக இருக்கும். இந்த காப்பீடு வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக உள்ளது.
மத்திய அரசின் வேளாண் துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்து எமது திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் விக்சித் கிருஷி சங்கல்ப் அபியான் எனும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தின் மூலம் நவீன தொழில்நுட்பம் மற்றும் விதை வகைகள் பற்றி விவசாயிகளுக்கு நேரடியாக அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக தெரிவிக்கிறார் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழக வேளாண் அறிவியல் மைய முதுநிலை விஞ்ஞானி செந்தில்குமார்.
நமது பெருமை வாய்ந்த காந்திகிராம பல்கலைக்கழகம் ஐசிஆர் நிதியுதவியுடன் திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகளுக்கான பல்வேறு பணிகளை செய்து வருகிறது. குறிப்பாக விவசாய உற்பத்தியை அதிகப்படுத்தும் நோக்கத்துடன் பயிற்சிகள், விளக்கத்திரள்கள் போன்ற பல்வேறு விதமான பணிகளை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் நம்முடைய திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகளுக்காக பல்வேறு சேவைகளை வழங்கி வருகிறது. தற்பொழுது இந்த வருடம் இந்த கரீப் பருவத்திற்கு விவசாயிகள் பயிர்களை நட தயாராக இருப்பதால் இந்த பருவ காலத்தில் இந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை, புதிய தொழில்நுட்பங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நமது மத்திய அரசு இந்தியாவில் உள்ள அனைத்து வேளாண் அறிவியல் மையங்கள் மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழக விஞ்ஞானிகள் விவசாயிகளுடைய தோட்டங்களுக்கு நேரடியாக சென்று இந்த பருவத்திற்கு உகந்த தொழில்நுட்பங்களை வழங்கி விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கில் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் என்ற தொழில்நுட்பத்தை தொடங்கியுள்ளது. இது இந்தியா முழுவதும் நமது மத்திய அரசாங்கத்திற்கு உட்பட்ட இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் சார்பாகவும் கேவிகே சார்பாகவும் நடைபெற்று வருகிறது. நமது திண்டுக்கல் மாவட்டத்தில் நமது கேவிகே வேளாண் அறிவியல் மையம் மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தில் செயல்பட்டு வரும் இரண்டு முக்கிய நிறுவனங்களான தேசிய வணிக வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் ஆராய்ச்சி நிலையம் வேடச்சந்தூர் மற்றும் மன்னனூரில் இயங்கி வரும் தென்மண்டல ஆராய்ச்சி மையம் மத்திய செம்மறியாடு கம்பளி ஆராய்ச்சி கழகம் ஆகிய விஞ்ஞானிகளோடு ஒத்துழைப்புடன் நமது காந்திகிராம வேளாண் அறிவியல் மையமும் நமது மாவட்டத்தில் நாற்பத்தி ஐந்து கிராமப்புற பஞ்சாயத்துகளை தேர்வு செய்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மூன்று கிராம ஊராட்சிகளுக்கு தினந்தோறும் மூன்று குழுக்களாக பிரிந்து மூன்று ஊராட்சிகளுக்கு சென்று பல்வேறு விதமான விவசாய சேவைகளை பயிற்சிகளை வழங்கி விவசாயிகளுடன் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் நடைபெற்று தேவையான ஆலோசனைகளை வழங்கி வருகின்றது. இதில் முக்கிய அம்சமாக இந்த கரீப் பருவத்திற்கு ஏற்ற புதிய தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு தெரிவித்தல், அங்கக விவசாய முறைகளை ஊக்குவித்தல், மண்வள அட்டையினுடைய அடிப்படைக்கு ஏற்ப பயிர்களை தேர்வு செய்தல், சமச்சீர் உர பயன்பாட்டை தெரிவித்து ஊக்கப்படுத்துதல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப கருவிகள் மற்றும் நவீன உபகரணங்களை பயன்படுத்தி நவீன விவசாயத்தை ஊக்குவித்தல், மத்திய அரசு திட்டங்கள் விவசாயிகளுக்கு பரந்த அளவில் சென்றடைவதை உறுதி செய்தல் போன்ற பல்வேறு விதமான பயிற்சிகளையும் விழிப்புணர்வு முகாம்களையும் நடத்தி வருகின்றது. இவற்றுடன் விவசாயத்தில் ட்ரோன்களின் செயல்பாடுகள், அதனுடைய முக்கியத்துவம் போன்றதையும் விளக்கி வருகின்றோம். இது மட்டுமில்லாமல் இருக்கக்கூடிய விவசாயம் விவசாயம் சார்ந்த கால்நடைகள் இருக்கக்கூடிய பராமரிப்பு முறைகளையும் விவசாய பெருமக்களுக்கு விஞ்ஞானிகள் வழங்கி வருகிறார்கள். இவற்றோடு சேர்ந்து விவசாயிகளுக்கு அவர்களுடைய பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஆராய்ச்சிக்கு என்ன மாதிரியான தொழில்நுட்பங்கள் தேவைப்படுகிறது போன்றதையும் நம்முடைய விஞ்ஞானிகள் நேரடியாக விவசாயிகளிடமிருந்து கேட்டறிந்து ஆராய்ச்சிக்கு உதவக்கூடிய தொழில்நுட்பங்களையும் தேர்வு செய்து வருகின்றனர். ஸோ இந்த மாதிரியான விவசாயிகளுடைய புதுமை உத்திகளை ஊக்குவித்து விவசாயிகள் பயன்படுத்துமாறு ஊக்குவிக்கிறதுக்காக நமது மாவட்டத்தில் நாற்பத்தி ஐந்து கிராம பஞ்சாயத்துகளை தேர்வு செய்து நமது பல்வேறு வட்டாரங்களிலும் ஆத்தூர், திண்டுக்கல், ரெட்டியார் சத்திரம், ஒட்டன்சத்திரம் போன்ற பல்வேறு வட்டாரங்களில் நாற்பத்தஞ்சு கிராமங்களில் பன்னிரெண்டாம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. விவசாய பெருமக்கள் இந்த விழிப்புணர்வு முகாம் நடைபெறும் இடங்களில் கலந்து கொண்டு வேளாண் புதிய வேளாண் உத்திகளை தெரிந்து கொண்டு வளமான வேளாண் வளர்ச்சிக்கான பணிகளை செய்திட வேண்டும் என்று காந்திகிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தினுடைய வேளாண் அறிவியல் மையத்தின் சார்பாகவும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தேசிய வணிக வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் ஆராய்ச்சி நிலையம் வேடச்சந்தூர் நிறுவனத்துடைய விஞ்ஞானிகள் சார்பாகவும் தென்மண்டல ஆராய்ச்சி மையம் மத்திய செம்மறியாடு கம்பளி ஆராய்ச்சி கழகம் ஆகியவற்றின் சார்பாகவும் மற்றும் மத்திய அரசு இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு விவசாய பெருமக்கள் இந்த கூட்டங்களில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மேற்கு வங்கத்தில் மத்திய தடய அறிவியல் ஆய்வகத்தின் கட்டடத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று திறந்து வைத்தார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், மத்திய தடய அறிவியல் ஆய்வகங்கள் இந்தியாவில் குற்றவியல் நீதி அமைப்பை வலுப்படுத்துவதற்கு மகத்தான பங்களிப்பை வழங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் தோடா மாவட்டத்தில் உள்ள பதேர்வாவில் லாவெண்டர் பூக்கள் திருவிழாவை மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் இன்று தொடங்கி வைத்தார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு பகுதிகளில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் லாவெண்டர் பூக்களை பயிரிடுவதாக குறிப்பிட்டுள்ளார். லாவெண்டர் எண்ணெய் மற்றும் மதிப்பு கூட்டல் மூலம் பத்தரை கோடி ரூபாய் மொத்த வணிக வருவாய் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.